இந்த சமத்துவ கிறிஸ்மஸ் முதலாவது உலகத்திற்கு சமத்துவத்தை சொல்லிக் கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு. அவர் தாழ்மையின் உருவம், அவர் சாந்த சொரூபி, இவைகளெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு, he has given us an equal opportunity. எல்லா மனிதனுக்குமான ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தார். எப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டினா, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு, இயேசுவை போலவே, இயேசு எப்படி தேவகுமாரனோ அப்படியே தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு எல்லோருக்கும் ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தார். அதனால் அவரை நாங்கள் சமத்துவ நாயகன் என்று சொல்லுகிறோம். அந்த சமத்துவ நாயகனுக்கு விழா எடுத்திருக்கிற இங்கு இன்றைக்கு சமத்துவத்தை உலகத்திற்கு உரக்க சொல்லுகிற தலைவர் திரு விஜய் அவர்களையும் வாழ்த்துகிறோம். இயேசுவுக்கு ஒரு பெயர் இருக்குது, அதை மட்டும் இன்றைக்கி சொல்லிட்டு 1 மினிட்ல முடிச்சிடுவேன். அந்த பெயர் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் வேதமே விளக்கம் சொல்லுகிறது, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இப்பொழுது எனக்கு முன்பாக பேசினவர்கள் சொன்னது போல தூய்மையான காரியத்தை செய்கிறவர்களோடு தேவன் இருப்பார். தூய்மையான முன்னெடுப்பை எடுக்கிறவர்களோடு தேவன் நிச்சயமாக இருப்பார். நான் உங்களை இப்படி வாழ்த்துகிறேன். அருமையான தலைவரையும் அருமையான அவரோடு கூட பயணிக்கிற டிவிகே தொண்டர்கள், டிவிகே தலைவர்கள் எல்லோரையும் இப்படி சொல்லுகிறேன். உங்களோடு தேவன் இருந்து ஒரு பெரிய அசாதாரணமான காரியங்களை பிரதர் ஜேசன் சொன்னது போல அற்புதமான காரியத்தை செய்வாராக. God bless you.